வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். பாதிரிமார் பல பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தமிழுக்கு சேவை செஞ்சுருக்காங்க, அது நமக்கு தெரியும். அந்த சேவை செய்தவர்களில் வீரமாமுனிவர் பெஸ்கிங்கிற பேரோட இத்தாலி நாட்டிலேருந்து வந்தவர் இங்கே வந்து மிக சீரிய சேவை செய்திருக்காருன்னு தெரியும். ஒரு டிக்ஷனரியை சதுரகராதிங்கிற பேரில் முதல் முதல்ல தமிழில் வந்து டிக்ஷனரியை கொண்டு வந்தவரே இவர் தான். இது தவிர தேம்பாவணி நூல் எழுதியிருக்காரு, இது ஹாஸ்ய நூல் உரைநடையில் எழுதியிருக்காரு. இது மாதிரி அவர் எழுதின நூல்களுடைய லிஸ்ட்டை பார்த்தாலே பிரமிப்பாக இருக்கும், அது மாதிரிலாம் இருந்திருக்காரு. ராபர்ட் நொபிலியை பற்றி நமக்கு தெரியும். இது மாதிரிப்பட்ட வரிசையில் பல பாதிரிமார் இதை செஞ்சுருக்காங்க. அப்படி பாதிரிமார் செஞ்சபோது அவங்களுக்கு வந்து மதமாற்றம் அப்படிங்கிறதும் ஒரு நோக்கமாக இருந்தது. மொழியின் மூலமாக தமிழர்களை சென்றடையலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. ஒரு காலத்தில் சைவ சமயம் வைணவ சமயம் தாழ்ந்து போய்கிட்டு இருந்தபோது சமண மதம் வந்து மேலோங்கி நின்ற பொழுது, ஏன்னா கோயிலெல்லாம் வந்து சொல்கிற மந்திரங்கள் வந்து சாதாரண ஜனங்களுக்கு புரியலைங்கிற காலத்தில் நம்முடைய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எப்படி வந்து தமிழ் மூலமாக தங்களுடைய சமயத்தை வளர்த்தார்களோ அதுபோல் இவங்களும் வந்து செஞ்சாங்க. ஆனால் இதில் இன்னும் கால்டுவெல் இருக்கார், போப் இருக்கார், இந்த மாதிரி எல்லாருமே பாதிரியாராக வந்தவங்களாம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு நோக்கம் இருந்துச்சுன்னு பார்த்தோம். அப்படி இல்லாமல் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக வந்து ஒரு நிர்வாகியாக வந்து தமிழ் மேலே உள்ள ஆர்வத்தின் காரணமாக தமிழுக்கு பல அரிய சேவைகள் செய்தார் அப்படிங்கிறது வந்து எல்லிஸ் அப்படின்னு சொல்லி அவருடைய முழு பேர் வந்து பிரான்சிஸ் ஒயிட் எல்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எந்த வருஷம் பிறந்தார்னு தெரியாது. ஆனால் 1819வது வருஷம் அவர் இறந்து விட்டாருங்கிறது மட்டும் தெரியும். ஆங்கில நிர்வாகத்திலிருந்து பல உயர் பதவிகளை வைத்து கடைசியில் வந்து சென்னையில் வந்து கலெக்டராக வந்து அவர் வந்து சென்னை ஆட்சியராக வந்து அவர் இருந்தார். அவர் தான் முதல்ல வந்து திருக்குறளுடைய மேன்மையை முழுமையாக புரிந்து கொண்டு அதனை மற்றவர்களுக்கும் சென்று அடைய வேண்டும் சொல்லி ஆசைப்பட்டவர்னு சொல்லலாம். நிர்வாகத்தில் உள்ளவங்களில் அவர் வந்து முதல் 13 அதிகாரம் திருக்குறளுடைய முதல் 13 அதிகாரத்துக்கு ஆங்கிலத்தில் வந்து உரை எழுதி அதை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கார், அச்சிட்டிருக்கிறார். சிந்தாமணி, புறநானூறு, நாலடியார், பாரதம் இப்படிப்பட்ட நூல்களிலிருந்து மேற்படி உரையில் வந்து மேற்கோள்கள் காட்டியிருக்கார் அவர் உரை எழுதும் போதே. அப்போது திருக்குறளை தவிர இப்படி சீவக சிந்தாமணி தெரியும், புறநானூறு படிச்சிருக்காரு, நாலடியார் படிச்சிருக்காரு, பாரதம் படிச்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் வந்து திருக்குறளுடைய மற்ற பகுதிகளுக்கும் விளக்க உரை எழுதி அச்சிடுவதற்கு வந்து அவருக்கு ஆர்வம் இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே 1819வது வருஷம் அவர் வந்து ராமநாதபுரத்தில் வந்து இறந்து போயிட்டார். இப்போது செய்யுள் இயற்றுதலையும் இவர் விருப்பமானவராக இருந்தார் அப்படிங்கிறது தெரியுது. துறவு கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு இலக்கணம். ஒரு பாட்டு எப்படி எழுது, வெண்பா விருத்தப்பா அப்படின்லாம் அர்த்தம் மாதிரி அதில் வந்து சில செய்யுள் வந்து அவர் எழுதியிருக்காருன்னு தெரியுது. ஆனால் அந்த செய்யுள் வந்து நமக்கு கிடைக்கல. இப்போது இவர் பண்ண இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னென்னா, திருவள்ளுவருக்கு வந்து தங்க நாணயங்கள் அச்சிட்டார். அந்த தங்க நாணயங்கள் வந்து 2 வந்து லண்டன் மியூசியத்துலேயும் 2 வந்து கல்கட்டா மியூசியத்துலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்கட்டா மியூசியத்தில் எவ்வளோ தேடி அது எனக்கு கிடைக்கல, எங்கே இருக்குன்னு தெரியாது. லண்டன் மியூசியத்துக்கு போகிற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு தமிழறிஞர் வந்து இந்த நாணயத்தை அந்த காலத்திலேயே வந்து ஃபோட்டோ எடுத்து தன்னுடைய நூலில் வந்து வெளியிட்டிருக்கிறார். அதனால் தெரியுது. அதில் தாடி மீசையில் எதுவுமே இல்லாமல் திருவள்ளுவர் வந்து இருப்பார். ஒரு சமண முனிவர் மாதிரி அவருடைய இது பிக்சரைசேஷன் வந்து அதில் இருக்கும். அப்போ திருவள்ளுவர் வந்து இளமையான தோற்றத்தோடு இருப்பார். அப்போ அந்த காலத்தில் திருவள்ளுவரை பற்றி எப்படி எண்ணியிருக்கேன், ஏன் இளமையான தோற்றம்? அறத்துப்பால் பொருட்பால் எழுதினவர் காமத்துப்பால் எழுதினார்னா ரொம்ப வயசானவராக இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். அதனால இளமையானவராக அவரை காட்டியிருக்கலாம். எப்படி இருந்தாலும் திருக்குறள் மேலும் திருவள்ளுவர் மேலும் இவ்வளவு ஆர்வம் உடையவராக நிர்வாகத்தில் இருந்த ஒருவர் இருந்தார். தன்னால் ஆன சேவைகளை அதற்காக செய்தார் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும் என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம்.